ஒவ்வொரு மனிதனும் ஒரு மானைப் போல, ஒரு பறவையைப் போல விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நீங்கள் காட்டில் உள்ள மானை பார்த்திருக்கிறீர்களா? எவ்வளவு உஷாராக பார்க்கிறது, எவ்வளவு கவனமாக அது நடக்கிறது. மரத்தில் இருக்கும் ஒரு பறவையை பாருங்கள். அது எந்த அளவுக்கு தன்னை சுற்றி நடப்பவற்றை புத்திசாலித்தனமாக கவனிக்கிறது. நீங்கள் அதை நோக்கி நகர்ந்தால் ஒரு சில அடிகள் வரை அது உங்களை அனுமதிக்கிறது. அதற்கு மேல் நீங்கள் நகர்ந்தால் ஒரு அடி அதிகம் எடுத்து வைத்தால் போதும், அது உடனே பறந்து விடுகிறது. அதனுடைய எல்லை குறித்து அது குறிப்பிட்ட உஷார்த்தனத்துடன் இருக்கிறது. யாராவது அதனுடைய எல்லைக்குள் நுழைந்து விட்டால் அதன் பிறகு ஆபத்தானது என்று அறிகிறது. மனிதர்களாகிய நீங்களும் இதைப் போலவே விழிப்புணர்வுடன் இருங்கள். உண்மை என்றாலே நமக்கு பயமாக இருக்கிறது. எப்படியும் அதை தவிர்க்கவே முயல்கிறோம். அதிலிருந்து தப்பிவிடவே முயல்கிறோம். பொய்கள் தப்பித்து கொள்ள உதவும் அழகான வழிகள். பொய்கள் சௌகரியமான பாதுகாப்பான கனவுகள். தியானமும் அன்பும். தியானம் என்பது உன்னை அறிந்து கொள்வது. அன்பு என்பது உன்னை அனுபவிப்பது. ஆகவே அன்பு தியானத்தை கொடுக்கும், தியானம் அன்பை கொடுக்கும். அப்படி நடக்காவிட்டால் உங்கள் அன்பு அன்பல்ல, உங்கள் தியானம் தியானம் அல்ல. இதுவே உரைக்கல். நீ ஒரு ஆணானால் தியானத்தின் மூலம் அன்பும், நீ ஒரு பெண்ணானால் அன்பின் மூலம் தியானமும் நடைபெறும். ஆனால் தேர்ந்தெடுக்காதே. அன்பு மற்றும் தியானம், இதுதான் என் கோஷம். துன்பம் இல்லையெனில் நீங்கள் ஒருபோதும் உண்மையை தேடப்போவதில்லை. துன்பங்கள்தான் அவற்றை கடந்து செல்ல தொடர்ந்து உந்துதல் அளிக்கிறது. இறுதியில் வேதனையும் தாங்க முடியாத துயரமும் அதிலிருந்து விடுபட்டு நிம்மதியை, நித்திய மகிழ்ச்சியை அடையும் வழியை தேட நிர்பந்திக்கின்றன. நீராக மாறு என்று நான் கூறும்போது ஒரு ஓட்டமாக மாறு என்று அர்த்தம். தேங்கி நிற்காதே. தாவோவின் வழி ஒரு நீர்வழிப் பாதை. எப்போதும் ஆழத்தை நோக்கி நகர்கிறது. தாழ்வான நிலத்தை தேடுகிறது. ஒருபோதும் முதல்வராக இருக்க விரும்புவதில்லை. கடைசியாக இருக்கவே விரும்புகிறது. இது லட்சியம் அல்ல.